CHRIS Counselling Care உளநல மையம் வழங்குகின்ற மனமே உன்னுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய நாளிலே என்ன டாபிக்கை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைத்த போது, இந்த நாட்களிலே நடைபெறுகின்ற நியூஸ் சேனல்களிலே வருகின்ற ஒரு செய்தி என்னுடைய கவனத்துக்கு வந்தது. அதாவது எங்கு பார்த்தாலும் எந்த சேனலை திருப்பினாலும் கொடைக்கானல், ஊட்டி போன்ற இடங்களிலே குவிகின்ற மக்கள், அதாவது சுற்றுலாக்களுக்கு செல்லுகின்ற மக்கள். அதற்கு காரணம் என்ன? அதிகப்படியான வெப்பம், அதிகப்படியான தாங்க முடியாத உஷ்ணம் ஒரு புறம், இன்னொரு புறம் குழந்தைகளுக்கு விடுமுறை. இந்த விடுமுறை காலத்தை பயனுள்ளதாக கழிக்க வேண்டும், அதேவேளை வெப்பத்திலிருந்து வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து ஓரளவு விடுபட வேண்டும் என்கின்ற நோக்கத்தை கருத்திலே கொண்டு அங்கே சுற்றுலா தலங்களுக்கு, அதுவும் ஊட்டி, கொடைக்கானல் போன்ற குளிர் நிறைந்த பகுதிகளுக்கு மக்கள் செல்வது மிகவும் வாடிக்கையான ஒன்றாக இருக்கிறது. கூட்டம் நிரம்பி வழிகிறது. போக்குவரத்துக்கே இடைஞ்சல் ஏற்படுகிற மாதிரி, அங்கே வாகனங்கள் நகர முடியாத மாதிரி அப்படியே மக்கள் வெள்ளம் அலை மோதுகிறது. இதற்கென்று கோடைகால சிறப்பு நிகழ்ச்சிகளும் அந்த ஊட்டி, கொடைக்கானல் போன்ற பகுதிகளிலே இடம்பெறுகின்றன. மலர் கண்காட்சிகள் மலர் கண்காட்சிகள் வருடம் முழுவதும் மலர்களை தயார் செய்து விதவிதமான அழகு மலர்களை அழகான டெக்கரேஷன்ஸ் வைத்து கண்காட்சி நடத்துகின்ற நிகழ்வுகளும் இடம்பெறுகின்றன. இவற்றை பார்க்கும்போது டிவியிலே அல்லது செய்தி சேனல்களை பார்க்கின்ற நமக்கே எவ்வளவு ஆனந்தமாக இருக்கின்றது.
எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அப்படி என்றால் அங்கே செல்லுகின்ற மக்களுக்கு எவ்வளவு உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்று நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் இன்றைக்கு துணைப்பொருள். சுற்றுலா. சுற்றுலா என்பது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு இலகுவான ஒரு நடைமுறை காரியம். நம்முடைய வசதிக்கு ஏற்ற வண்ணமாக இந்த சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருவது வழக்கம். விடுமுறை காலத்திலே குழந்தைகள் பிள்ளைகள் மிகவும் போட்டு தண்டிப்பார்கள் பெற்றோர்களை, எங்கேயாவது கூட்டிக் கொண்டு போங்க, வீட்டிலே இருந்து இருந்து அலுத்து போய்விட்டது, அல்லது ஸ்கூலுக்கு போய் அலுத்து போய்விட்டது, வெளியில எங்கேயாவது கூட்டிக் கொண்டு போங்க அப்படி என்று சொல்லி அவர்களை நிர்பந்திக்கிற சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். வேலை பளுவினாலே கஷ்டப்படுகின்ற குடும்ப தலைவர், குடும்ப தலைவியர், அது ஆபீஸ் வேலை என்றாலும் சரி, வீட்டு வேலை என்றாலும் சரி, கொஞ்சம் விடுமுறை எடுத்துக்கொண்டு பிள்ளைகளோடு குடும்பத்தோடு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவதற்காக சுற்றுலா தலங்களை நாடுவது மிகவும் வழக்கம். கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் சொன்னால் இப்ப நான் சொன்ன மாதிரி ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இடங்களுக்கு செல்வார்கள். அநேகமாக இன்றைய நாட்களிலே எல்லோருமே செல்வது வழக்கம். அல்லது தூர இடங்களுக்கு போவதற்கு டிக்கெட் கிடைக்காதவர்கள், அல்லது தூர இடங்களுக்கு போறதுக்கு ஆஹ் வசதி இல்லாதவர்கள் எங்கே போவார்கள்? மெரினா பீச் மாலை நேரத்திலே போவார்கள். அதுவும் செய்தியிலே வருகின்றது. காலையிலே வீட்டிலே முடங்கி கிடக்கிறார்கள் மக்கள் எல்லோரும், வெப்பத்தின் விளைவாக வெளியிலே போக முடியாமல். மாலை நேரங்களிலே பீச் நிரம்பி வழிகிறது. ஏனென்றால் பீச் இலகுவாக எந்த செலவும் இல்லாமல் போய் பங்கு கொள்ளுகின்ற ஒரு இடம் இந்த பீச், மெரினா பீச் நமக்கு சென்னையிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல எலியட் பீச், இன்னும் சொல்ல போனால் விஜிபி கோல்டன் பீச் என்று சொல்லுவார்கள், முட்டுக்காடு படகு சவாரி, இப்படியான பல இடங்கள் இங்கே சென்னையிலேயே இருக்கின்றன. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் மகாபலிபுரம், இங்கே இன்னொரு புறம் பார்த்தால் கிண்டி, கிண்டியில் உள்ள சிறுவர் பூங்கா, பாம்பு பண்ணை, அங்கே விதவிதமான உயிரினங்களை கண்டு களிக்கின்ற மகிழ்ச்சியை சிறுவர்கள் அனு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், பெரியவர்களும் கூட. இப்படியாக சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருவது மிகவும் ஒரு இயற்கையான நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கப்பட்டுள்ள ஒரு பெரிய சலாக்கியமாக அது தரப்படுகின்றது. இந்த சுற்றுலா ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே இடம்பெற வேண்டும் என்று பார்த்தால், அடிப்படையாக நமக்கு கொடுக்கின்ற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால் ரிலாக்ஸேஷன். அதாவது நாம் மனதை ரிலாக்ஸ் பண்ணிக்கொள்ள வேண்டும். வேலை பளுவினாலே, நான் முன்னே சொன்னது போல, வேலை பளுவினாலே அதிகம் தாக்கப்பட்டு அதிக வேலையிலே களைத்து போய் மனமிலே மனத்திலே பல தாக்கங்களை கொண்டுகிற நாம், அல்லது ஒரு இடத்திலே அடைந்து கிடந்து கொண்டு அங்கே மன அழுத்தத்திலே இருக்கிற நாம் கொஞ்சம் அதிலிருந்து விடுபடுவதற்காக வெளியூர்களுக்கு சென்று வருவது மிகவும் இயற்கையான ஒரு காரியம். நமக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வருவது ஒரு இயற்கையான காரியம். ஆஹ் அது மிகவும் முக்கியமான காரியமாகவும் நமக்கு தரப்படுகின்றது. வெளியிடங்களுக்கு சென்று அவற்றை சுற்றி பார்த்து அங்கிருக்கிற மக்களோடு பழகி அங்கிருக்கிற இயற்கை காட்சிகளை கண்டு களித்து அங்கே மகிழ்வது மனதுக்கு ஒரு உற்சாகம் தருகின்ற காரியம். என்னுடைய வாழ்க்கையிலும் முதன் முதலாக எங்கே நான் சுற்றுலா போனேன் சொன்னால், என்னுடைய தந்தையார் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்ற காலத்திலே கொழும்பு மாநகரத்துக்கு, நான் இலங்கையிலே வாழ்ந்தவன், மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு மாநகரத்துக்கு ஆஹ் சுற்றுலா அழைத்து சென்றார். அதாவது அவருடைய டீச்சர்ஸ் குரூப் அவர்களோடு சேர்ந்து, அவருடைய குடும்பத்தோடு சேர்ந்து என்னையும் அவர் கூட்டிக் கொண்டு போனார். முதன் முதலாக ஏரோபிளேனிலே பிளைட்லே நான் சென்ற காலம் அது. மட்டக்களப்பிலிருந்து அரை அவர் பிரயாணம் கொழும்பு பிளையிங் அவர் சென்றேன். பல இடங்களை பார்த்தேன். ஜூ, மிருக காட்சி சாலை, பொருட்காட்சி சாலை, இன்னும் கொழும்பிலே பல முக்கியமான இடங்கள், பீச்சிலே பீச் போன்றவற்றை நான் காணக்கூடியதாக இருந்தது. அது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. வந்தவுடன் ஆசிரியர்களும் கேட்டார்கள், மாணவ சக மாணவர்களும் கேட்டார்கள், மூன்றாம் வகுப்பு கேட்டார்கள் எப்படி இருந்தது? ஆஹ் நான் என்ன பெரிய காரியத்தை சாதித்தது போல சொன்னேன். கொழும்பு அப்படி இருக்குது, இப்படி இருக்குது ஆஹ் என்று சொல்லி ஆஹ் சொன்னேன். மிருக காட்சி சாலையில யானை பார்த்தேன், குதிரை பார்த்தேன், சிங்கம் பார்த்தேன் என்றெல்லாம் ஆஹ் சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆஹ் அதுல என்னை கவர்ந்த இன்னொரு காரியம் என்னவென்றால், இந்த ரயில்வே ட்ராக், ஆஹ் கும்பனி தெரு. நான் பிறகு வளர்ந்து பெரியவனாகி நான் கொழும்பிலே பணிபுரிந்த காலத்திலே நான் அதை பார்த்திருக்கிறேன். அப்பொழுது இந்த சின்ன வயதிலே எனக்கு மிகவும் ஒரு ஆச்சரியமான ஒரு காரியமா இருந்தது. ட்ரெயின் வந்து கொண்டிருக்கும், அதை குறுக்கறுத்து மெயின் ரோட் போய் கொண்டிருக்கும் தார்ச்சாலை வாகனங்கள். ட்ரெயின் வருகின்ற பருவ நேரத்திலே அங்கே தடுப்புகள் விழும், ரயில்வே கிராசிங், அந்த தடுப்புகள் விழும். தடுப்புகள் விழுந்தால் அதை பார்த்து அந்த அந்த நேரத்திலே ட்ரெயின் கடக்கும், வாகனங்கள் எல்லாம் ரெண்டு பக்கமும் அணிவகுத்து நிற்கும். இதை பார்த்த உடனே எனக்கு ஆச்சரியம். என்னவென்று சொன்னால், ட்ரெயின் வார நேரத்திலே மாத்திரம் ஏன் அந்த தடுப்புகள், கிராசிங் தடுப்புகள் போடப்படுகிறது? அது எனக்கு அந்த வயதிலே புரியவே இல்லை. மிகவும் ஆச்சரியமான ஒரு காரியம். இப்படியான பல இனிமையான நிகழ்வுகளை நான் இப்பொழுதும் மீட்டி பார்ப்பேன். முதல் முதல் பிளேன்லே பறந்த அனுபவம், அது பிளேன் ஜன்னலுக்குள்ளாக வெளியிலே தெரிந்த காட்சிகள், இவையெல்லாம் இன்றும் என்னுடைய மனதிலே நிழலாடி கொண்டிருக்கிற காரியங்கள். இதற்கு பிறகு சில காலங்களுக்கு பிறகு என்னுடைய தந்தையாருடைய நண்பர் ஒருவர் நுவரெலியா எனப்படுகின்ற ஆஹ் ராகல எனப்படுகின்ற இடத்திலே மலைநாட்டிலே அவர் பணிபுரிந்து கொண்டிருந்தார். அவர் அழைப்பின் பேரிலே குடும்பமாக நாம் சென்றோம். நான் அப்பொழுது நான் நினைக்கிறேன் ஒரு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு அப்படி படி படித்துக் கொண்டிருப்பேன் நினைக்கிறேன். என்னுடைய தம்பிமார் எல்லோருமே நாங்கள் சென்றோம். அங்கே மலைநாட்டின் அழகை நாம் கண்டு களித்தோம். நல்ல குளிர், சூடான இடத்திலிருந்து அங்கே போனால் நல்ல குளிர். ட்ரெயின்லேயே போய் இன்னொரு இடத்திலே ட்ரெயின் மாறி போய் அந்த இயற்கை காட்சிகளை ரசித்துக் கொண்டு வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் ரசித்துக் கொண்டு நாங்கள் சென்றோம். அங்கிருந்த மூணு நாள் நினைக்கின்றேன், மூணு நாளும் இனிமையாக கழிந்தது. மாலை நேரத்திலே பனி மூட்டம், அந்த பஸ் வந்து போகும்போது பனி மூட்டத்துக்குள்ளாலே போகும். அதை பார்த்தவங்களுக்கு மிகுந்த ஆச்சரியம்.
ஆஹ் அதே வேளையிலே மாலை நேரத்திலே சில வேளை மழை தூறும். ஆஹ் இப்படியான இயற்கை காட்சி, பூத்து குலுங்கும் மலர்கள் இவற்றையெல்லாம் ரசிக்கக்கூடியதாக ஆஹ் இருந்தது. ஆஹ் இப்படியாக இந்த டூரிஸ்ட் சுற்றுலா செல்லுகின்ற சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்கின்றன. அது எல்லோருக்குமே பொதுவானவை. பிறகு சிறிது காலம் நான் படிக்கின்ற காலத்திலே அந்த சுற்றுலா போவதெல்லாம் நின்று விட்டது. ஒரு இரண்டு முறை எங்களுடைய படிக்கின்ற பள்ளிக்கூடத்திலே கல்வி சுற்றுலா அரேஞ்ச் பண்ணியிருந்தார்கள். அடிக்கடி கல்வி சுற்றுலா அங்கே நடைபெறும். அதிலே என்னை அனுப்புவதற்கு என்னுடைய பெற்றோர் கொஞ்சம் பயப்படுவார்கள். ஏனால் போய் ஏதாவது ஆபத்தை தேடி கொண்டு வந்திருக்கணும் என்று சொல்லி நிறைய மாணவர்கள் போவார்கள். நான் பக்கத்திலே உள்ள அந்த அம்பாறை என்ற இடத்திலே அந்த கல்வி சுற்றுலாவுக்காக சென்றேன். அங்கே நீர்த்தேக்கம், ஆஹ் சர்க்கரை சுகர் ஃபேக்டரி, சீனி தொழிற்சாலை, சாராய தொழிற்சாலை, இன்னும் அணைக்கட்டு திட்டங்கள் போன்ற நிறைய காரியங்களை நான் பார்க்கக்கூடிய இருந்தால் கொஞ்சம் வளர்ந்த பிறகு ஏ லெவல் படிக்கின்ற காலத்திலே அல்லது பன்னிரெண்டாம் ஆண்டு படிக்கின்ற காலத்திலே இப்படியாக மனதுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொண்டு வருகின்ற ஒரு காரியமாக சுற்றுலா தரப்படுகின்றது. அதற்கு பிறகு நான் இங்கே இந்தியாவுக்கு வந்து நான் ஒரு ஒரு ஆபீஸிலே பணிபுரிந்த போது மூணார், கேரளாவிலே மூணார் என்கின்ற இடத்துக்கு ஒரு ப்ரோக்ராமுக்காக போக வேண்டியிருந்தது. ஒரு சர்ச் ப்ரோக்ராமுக்காக போக வேண்டியிருந்தது. அது ஒரு மூணு நாள் அங்கே நிற்க வேண்டும். மூணு ஆமா மூணு நாள் அங்கே நிற்க வேண்டும். அப்பொழுது என்னுடைய ஆஹ் செயலாளர், ஆஹ் நிர்வாக செயலாளர் அவர் சொன்னார், நீங்க ஐந்து நாள் போங்க, ஐந்து நாள் முன்னாடியே ரெண்டு நாளுக்கு முன்னாடியே நீங்க போங்க, உங்களுடைய மனைவியையும் கூட்டிக் கொண்டு போங்க, மூணாறு நல்ல அழகான இடம், நன்றாக சுற்றி பார்த்து ரிலாக்ஸ் பண்ணி கொண்டு நீங்க வாருங்கன்னு சொன்னார். அது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மற்றவர்களுக்கு கிடைக்காத சந்தர்ப்பமாகவும் நான் அதை ஃபீல் பண்ணேன். ஆஹ் அந்த இடத்துக்கு நான் சென்றேன். அங்கே முதல் இரண்டு நாட்களும் வண்டி அரேஞ்ச் பண்ணி கொண்டு இரண்டு திசைகளுக்கு சென்று அங்கே இடங்களை நாங்கள் பார்த்தோம். வரையாடுகள், மலையின் அழகு காட்சி, மலர்கள் பூத்து கொள்ளுகின்ற கா இடங்கள், அழகழகாக மலைகளை மூடியவாறு அங்கே மலர்கள் பூத்து இருக்கும். அதை தூரத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு பக்கம் தேயிலை தொழிற்சாலை பச்சை கம்பளம் விரித்தது போல இருக்கும், மலையை மூடினது போல இருக்கும். இன்னொரு புறம் இந்த அந்த சீசன்லேயே பூக்கின்ற பூக்கள், அவற்றை பார்க்கும் போது அந்த மலையை வர்ண விளக்குகளால் அலங்கரித்தது போல இருக்கும். இதை விட இரவிலே இன்னும் ஆச்சரியமான காரியம் என்னவென்று சொன்னால், ஆஹ் இரவிலே அந்த மின்மினி பூச்சிகள் மரங்களிலே இருக்கும் போது இருட்டான இடங்களிலே மரத்தையே டெக்கரேட் பண்ண மாதிரி இருக்கும், வர்ண விளக்குகளால் அலங்கரித்தது போல இருக்கும். இந்த காட்சியை நான் ஆஹ் மலைநாட்டிலே பணிபுரிந்த காலத்திலும் ரசித்திருக்கிறேன். மோட்டார் பைக்கிலே போகும்போது நான் பார்ப்பேன், அழகாக இருக்கும் அந்த மர மரங்கள், கிறிஸ்துமஸ் ட்ரீ ட்ரீ டெக்கரேஷன் பண்ண மாதிரி அது இருக்கும். இவையெல்லாம் நான் ஏன் சொல்லுகிறேன் சொன்னால், இவற்றையெல்லாம் நாம் பார்க்கும்போது மனதிலே ஒரு புதிய உற்சாகம் ஒன்று ஏற்படுகின்றது. நமக்கு நம்முடைய நாளாந்த வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற கவலைகள், கஷ்டங்கள், இன்னும் தேவைப்பனால் தேவையில்லாமல் ஏற்படுகின்ற மனத்தாக்கங்கள், மன அதன் விளைவாக ஏற்படுகின்ற மன அழுத்தங்கள் இருந்து விடுபடுவதற்கு இந்த சுற்றுலா செல்லுகின்ற நிகழ்வு ஒரு மிகவும் ஒரு வழியாக அமைகின்றது, மிகவும் ஒரு மார்க்கமாக அது அமைகின்றது. வெளியிலே சென்று இயற்கை காட்சிகளை பார்ப்பது நான் அடிக்கடி சொல்லுவேன், சென்னையில இருக்கிறவர்களுக்கு அது குறைவு. பறவைகள் கத்துகின்ற ஒலி, எழுப்புகின்ற சத்தம், மரங்கள் அசைகின்ற அசைவு, இப்படியான வர்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்குகின்ற இடங்கள், அழகான இதமான கிளைமேட் போன்றவற்றை பார்க்கும்போது நம்மை அறியாமலே ஒரு உற்சாகம் ஒன்று பிறக்கும். உற்சாகம் மாத்திரம் இல்லாமல் நம்முடைய மனதை பீடித்திருக்கிற எல்லா கவலைகளும் அகன்று போகும். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு எங்கு போவது என்று அந்த கவலையை தவிர மற்ற எல்லா கவலையையும் அகன்று போகும். நம்மை மறந்து அந்த இயற்கை காட்சிகளிலே ஆஹ் லயிக்கின்ற ஆஹ் நிலையை நாம் அடைகின்றோம். இதுதான் இந்த சுற்றுலாக்களின் முக்கியத்துவம். வேலை பளுவினாலே கஷ்டப்படுகிற எல்லோரும் அல்லது படிப்பினாலே கஷ்டப்படுகின்ற எல்லா பிள்ளைகளும், அங்கே ஒரு இடத்திலே அடைந்து கிடந்து அங்கே கஷ்டப்படுகின்ற எல்லோரும் தங்களுடைய நிலையை விட்டு கொஞ்சம் வெளியிலே வந்து சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் போது அவர்கள் அடைகின்ற மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அங்கே போய் குதிரை சவாரி, யானை சவாரி, இன்னும் பல விளையாட்டுகளிலே பங்கொள்கிற போது பிள்ளைகள் அடைகின்ற ஆனந்தத்தை நான் பார்க்கின்றேன். மிகவும் மகிழ்ச்சியாக அவர்கள் அனுபவிப்பார்கள். திரும்பி வந்தால் பழைய வாழ்க்கை தொடருமே என்கின்ற அந்த கவலையை விட்டு அவர்கள் கிடைக்கின்ற ஒரு ஆனந்த, ஒரு புத்து உணர்ச்சி, அதுதான் ரெஃப்ரெஷ்மெண்ட், ஒரு புத்துணர்ச்சி அடைகின்ற நிலைமையை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதுதான் இந்த அஹ், சுற்றுலா மூலமாக நமக்கு கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய மகிழ்வு, மிகப்பெரிய சலாக்கியம். இயற்கையை நோக்குகின்ற நிலைமை, இயற்கையை பார்த்து நாம் அதை கண்டுகொள்ளுகின்ற, அதிலே அடைகின்ற ஆனந்தம், ஆச்சரியங்கள், இவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு புது உணர்ச்சியை அளிக்கின்றன. நம்முடைய மனத்தளவிலே நாம் சுதந்திர பறவைகளைப் போல அங்கே நாம் விடுபட்டு மகிழ்ச்சியாக வாழுகின்றோம். இதுதான் மிகவும் முக்கியமான உண்மை. பீச்சை சென்றால் என்ன போவோம்? கடலிலே குளிப்பார்கள். இங்கே மெரினா பீச்சிலே குளிப்பதெல்லாம் பயங்கர டேஞ்சர். ஆனாலும் கூட பலர் அட்லீஸ்ட் கால்களை நனைத்து வர வேண்டும் என்பதற்காக போவார்கள். ஆனால் எனக்கு அதிலெல்லாம் விருப்பமில்லை. அந்த அலைகள் வருகின்ற அழகை நான் பார்த்து ரசிப்பேன். அலைகள் ஏற்படுத்துகின்ற அலைகள் அழகு, அவற்றின் ஓசையை நான் பார்த்து ரசிப்பேன். இதை பார்க்கும் போது என்னுடைய மனதிலே எழுகின்ற எண்ணம் என்னவென்று சொன்னால், இந்த கவிஞர்கள் அல்லது எழுத்தாளர்கள் எவ்வளவு அருமையாக அவற்றை கூர்ந்து கவனித்து அங்கே அவற்றை கதைகளாக கவிதைகளாக புனைகின்றார்கள்.
அவருடைய வாழ்க்கையிலே அது மிகவும் முக்கியமான காரியம், அந்த ரசனை. ஆகவே இந்த சுற்றுலா நிகழ் செல்லுகின்ற இடங்கள் எல்லாம் நம்முடைய ரசனையையும் அதிகரிக்கின்றன. தாக்கங்களை தணிப்பது மாத்திரமல்லாமல், மன அழுத்தத்திலிருந்து நம்மை விடுபடுவது மாத்திரமல்லாமல், நமக்கு புத்துணர்ச்சியை அளிப்பது மாத்திரமல்லாமல் நம்முடைய ரசனையையும் அதிகரிக்கின்றன. அதனாலே நாம் கவிஞர்களாக மாறுவதற்கும் நிறைய சான்சஸ் இருப்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எவ்வளவு நுணுக்கமான காரியத்தை, எவ்வளவு அழகான காரியத்தை கடவுள் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். கொஞ்சம் வெளியிலே வாருங்கள், வெளியிலே வந்து கொஞ்சம் வெளி அழகை ரசியுங்கள், பல இடங்களுக்கு செல்லுங்கள், மக்களை பாருங்கள். ஒரு இடத்திலே அடைந்து கிடந்தால் மனம் அப்படியே குப்பை கூடையாக மாறிவிடும், மனம் இருளடைந்து விடும். வெளியிலே வந்து வெளிச்சத்தை நோக்கி செல்லுங்கள். அப்பொழுது உங்களுடைய மனமும் உங்களுடைய உடலும் ஒரு புத்துணர்ச்சியை அனுபவிக்கும் என்று சொல்லுகின்றார். பல இடங்களுக்கு நான் சென்று வருகின்ற போது ஆஹ் இதுதான் சில வேளை டிராவலிங் மிகவும் கடினமாக இருக்கும், டிராவலிங் மிகவும் கஷ்டமாக இருக்கும், சாப்பாடு கூட கிடைக்காது. ஆனால் நான் செல்லு சென்று வருகின்ற போது ஒவ்வொரு முறையும் ஒரு புது புது அனுபவங்களை கற்றுக்கொண்டு வருவேன். ஒரு புதிய மனிதனாக நான் திரும்பி வருவேன். அது மிகவும் முக்கியமான ஆஹ் காரியமாக இருக்கிறது. நான் பல்கலைக்கழகத்திலே பணிபுரிந்து கொண்டிருந்த போது இந்த ஃபீல்ட் ட்ரிப் அதிகமாக வரும். ஒன்று வந்து அணைக்கட்டு பகுதிகளுக்கு செல்வோம், அல்லது வனப்பகுதிகளுக்கு செல்வோம், காடு போன்ற பகுதிகளுக்கு. அணைக்கட்டுகளே அங்கே நீரை சேகரிப்பதற்கு, நீர் மாதிரிகளை சேகரிப்பதற்காக அணைக்கட்டு பகுதிகளுக்கு செல்லுவோம். அங்கு நடைபெறுகின்ற வேலைகளை பார்ப்போம். அதே போல வனப்பகுதிக்கு செல்லுவோம். வனப்பகுதிக்கு செல்லும் போதும் அங்கே இருக்கின்ற மரங்கள், வித்தியாசம் வித்தியாசமான மரங்கள், இன்னும் பறவைகளின் ஒலி போன்றவை நம்மை புத்துணர்ச்சியாகும். வெயில் அதிகமாக இருந்தாலும் திரும்பி இந்த மிருகங்கள் தாக்குமோ என்ற பயம் கவலை இருந்தாலும் கூட அந்த பறவைகளின் ஒலி, மிருகங்களின் ஒலி போன்றவை நம்மை ஒரு புத்துணர்ச்சி உள்ளதாக ஆக்கும். திரும்பி வரும்போது ஏதோ ஒரு பெரிய காரியத்தை சாதித்து விட்டோம் என்கின்ற நிலைமையில் நாம் வருகிறோம். அதை நான் உணர்ந்திருக்கிறேன். அந்த அளவிற்கு இந்த சுற்றுலா செல்லுகின்ற நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய உணர்ச்சியை தருகின்றன. நம்மை புது ஏறக்குறைய நம்மை புது புறவிகளாக மாற்றுகின்றன. நாம் திரும்பி வரும்போது பழைய வாழ்க்கை தொடரும். ஆனால் நாம் அனுபவித்த அந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நம்முடைய மனதிலே தங்கி நம்மை மீண்டும் மீண்டும் உற்சாகப்படுத்தும். அதனால நான் சொன்னேன், சிறு வயதிலே நான் ஏரோப்ளேன்ல சென்ற அனுபவம், நுவரெலியாக்கு ஆஹ் குடும்பமாக டூர் சென்ற அனுபவம், இன்னும் பல அனுபவங்கள் இன்னும் என்னுடைய மனதிலே தங்கி என்னை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இப்பொழுது நிறைய பிரயாணம் போக முடியாவிட்டாலும், நிறைய இடங்களுக்கு செல்ல முடியாவிட்டாலும், பழைய நினைவுகளை நான் மீட்டி பார்க்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படியான பாதைகளுக்குள்ளாக நான் சென்று வந்திருக்கிறேன், இந்த இடங்களெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன் என்று நான் மகிழ்வேன். எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு ஒரு வாய்ப்பு என்னவென்று சொன்னால், நான் எந்த வேலைக்கு போனாலும் எந்த இடங்களிலே பணிபுரிந்தாலும் எனக்கு ட்ரிப் கண்டிப்பாக இருக்கும். அது யூனிவர்சிட்டி ஆகட்டும், நான் இறையியல் கல்லூரியிலே வந்து இறையியல் ப படிப்பை மேற்கொள்கின்ற அந்த காலமாகட்டும், இன்னும் நான் ஆஹ் இங்கே இந்தியாவுக்கு வந்த பிறகும் நிறைய இடங்களுக்கு, குறிப்பாக வட மாநிலங்களுக்கெல்லாம் நான் சென்றிருக்கிறேன். அங்கு நடைபெறுகின்ற காரியங்கள் நான் உன்னிப்பாக நான் கவனித்திருக்கிறேன். இவற்றையெல்லாம் நான் ஆஹ் மற்றவர்கள் சொல்லுவது போல ஒரு பேர்டனாக நினைக்காமல், பிரயாணம் கஷ்டமாக இருக்கும் என்றாலும் கூட பேர்டனாக நினைப்பாங்க நினைக்காமல் நான் ஒரு சுற்றுலாவாகவே நான் நினைத்துக் கொள்ளுவேன். ஒரு முறை ஆஹ் சந்திரபூர் என்கின்ற கச்ரோலி என்ற இடத்திலே, ஆஹ் மகாராஷ்டிரா மாநிலம், ஆஹ் ஆம் மகாராஷ்டிரா மாநிலம் கச்ரோலி என்ற இடத்திலே சந்திரபூர் என்ற இடத்திலிருந்து ஒரிசாவிலே உள்ள மல்கன்கிரி என்ற இடத்துக்கு ஆஹ் போக வேண்டியிருந்தது வகுப்புகள் நடத்துவதற்காக. ஒரு இடத்தில் வகுப்பை முடித்து இன்னொரு இடத்திலே வகுப்பை தொடர வேண்டும் செல்வதற்காக இருந்தேன். என்னுடன் ஒரு ஒரு இறை பணியாளரும் வந்தார் வழிகாட்டுவதற்காக. அப்பொழுது நாங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் சொல்லி மாளாது. சாப்பிடக்கூட நேரமில்லை. ஒன்று மாறி ஒன்று பிரயாணம், ஒரு மிக நீண்ட பிரயாணம். ரெண்டு நாள் இரவும் பகலும் தொடர்ந்து பிரயாணம் பண்ணோம். நான் போகாத வெஹிக்கிளே இல்லை. லாரி, பஸ், ஆஹ் இன்னும் கார், இன்னும் ட்ரெயின், கடைசியாக பொதுமக்கள் போகின்ற பஸ் எல்லாம். அப்பொழுது அந்த என்னோட கூட வந்த இறைபணியாளர் சொன்னார், என்ன ஐயா இது ரொம்ப கடினமான பயணமா இருக்குன்னு. நான் சொன்னேன், அமைதியாக இருங்க, இது நமக்கு கிடைக்கிற ஒரு நல்ல அனுபவம், நல்ல சந்தர்ப்பம். பாருங்க, எத்தனையோ விதமான மக்களை நாம் சந்திக்கிறோம். ரயில் பிரயாணத்திலும் சரி, லாரியிலே போகும்போதும் சரி, பஸ் பிரயாணத்திலும் சரி, நாம் எத்தனையோ விதமான மக்களை சந்திக்கிறோம். அத்தனை விதமான மக்களுடைய பழக்க வழக்கங்களையும் நாம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதை மறந்துவிடும். இதெல்லாம் ஒரு புது அனுபவம். அடுத்தது, எத்தனையோ ஆஹ் மாநிலங்களின் எல்லைகளை கடந்து செல்லுகின்றோம். ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒரு குறுகிய நேர பிரயாணம் என்றாலும் கூட அந்தந்த மாநிலங்களின் இயல்பை அறிவதற்கு, உணவுகளை அறிவதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு சந்தர்ப்பமாக இது இருக்கின்றது என்பதை நான் சொல்லிக் கொண்டு வந்தேன். அது மிகவும் ஒரு உற்சாகம் அளிக்கக்கூடிய ஒரு அனுபவமாக இருந்தது. இந்த சுற்றுலா போகிற காரியம் எல்லாம் நமக்கு தருகின்ற புது அனுபவங்கள், புதிய புதிய அனுபவங்கள். நாம் செல்லுகின்ற இடங்களிலே வெறுமையாக போய் வந்தோம் என்று இல்லாமல் அங்கு வாழுகின்ற மக்களுடைய நிலைமை, அங்கு இருக்கின்ற ஆஹ் இயற்கை சூழ்நிலை நிலைமை, காலநிலை நிலைமை போன்றவற்றை நாம் உன்னிப்பாக கவனித்து அவற்றின் மூலமாக புதிய அனுபவங்களை பெற்றுக்கொள்ள இந்த சுற்றுலா அனுபவங்கள் வழிவகுக்கும். ஆகவே நான் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன், எங்காவது சுற்றுலா போவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் நீங்கள் தவற விட்டுவிட வேண்டாம். நிச்சயமாக நீங்கள் தவற விட மாட்டீர்கள். அதே போல் எங்காவது பயணம் போவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அது ஒரு பேர்டனாக நினைக்காதீர்கள், அது ஒரு கடுமையான ஒரு நிகழ்வாக நினைக்காதீர்கள். சென்று வாருங்கள்.
புதிய அனுபவங்கள் உங்களை புதிய மனிதனாக ஆக்கும். உங்களுடைய மனதிலே புத்துணர்ச்சியை உருவாக்கும். உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள் அவன் அகன்று போவதற்கு அது வழிவகுக்கும். புது பிறவிகளாக நீங்கள் திரும்பி வருவீர்கள். அந்த இனிய அனுபவங்கள், அங்கு சந்தித்த இனிய அனுபவங்கள் எத்தனையோ காலத்துக்கு உங்களுடைய மனதை உற்சாகப்படுத்தும் அவற்றை மீட்டி பார்க்கும் போது. எனவேதான் உங்களை அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன், சுற்றுலா என்பது நமக்கு கிடைக்கின்ற ஒரு பெரிய வாய்ப்பு. அது சிறுவர்களாக இருந்து மகிழ்வது மாத்திரமல்ல, வேலையில் உள்ளவர்களாக எல்லோருக்குமே அது மகிழ்ச்சியை கொடுக்கின்ற ஒரு தருணம். அந்த தருணத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது மிகவும் மிகவும் அவசியம். இந்த சிந்தனையுடன் இன்றைய நிகழ்ச்சியை நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்த நிகழ்ச்சியிலே, அதாவது அடுத்த திங்கட்கிழமை இடம்பெறப் போகின்ற நிகழ்ச்சியிலே, நான் சென்று வந்த இடங்களிலே மக்களுடைய சில வாழ்க்கை முறைகளை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். அந்த வாழ்க்கை முறைகள் எவ்வாறு நம்முடைய வாழ்க்கை முறைகளிலிருந்து வேறுபட்டதாக இருக்கின்றன என்பதை குறித்து சொல்ல விரும்புகிறேன். அதற்கு ஒரு உதாரணம், சிலவற்றை நாம் குறைபாடு உள்ளவர்களாக இருக்கின்றோம். எதை பார்த்தாலும் நாம் குறைவை சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம். எனக்கு அது இல்லை, இது இல்லை என்று சொல்லிக் கொண்டே. ஆனால் நான் சந்தித்த மக்கள் சின்ன ஒரு குறைவும் எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழுகின்ற நிலையை நான் பார்த்தேன். அதைத்தான் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன், அந்த அனுபவங்களை. எனவே தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்கள், இந்த நிகழ்ச்சிகளை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் இந்த நிகழ்ச்சியை குறித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலமாக எனக்கு தெரிவியுங்கள், அல்லது என்னுடைய அலைபேசி எண்கள் மூலமாக எனக்கு தெரிவியுங்கள். இந்த நிகழ்ச்சிகளை இன்னும் மேம்படுத்துவதற்கு அது உதவும். இந்த நிகழ்ச்சியை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். விடைபெறுவது கே நித்யானந்தன்.